ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எக்ஸலில் Slicers எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு லார்ஜ் டேட்டா செட் இருக்குது. இந்த டேட்டா செட்லேருந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் மட்டும் தேவை அப்படிங்கிற போது Slicers யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்லைசர் போடுறதுக்கு முன்னாடி நம்ம டேட்டாவை செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் டி கொடுத்து இந்த டேபிளாக மாற்றிக்கணும். நம்ம டேட்டாவை டேபிளாக மாற்றிக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுக்கப்புறம் நீங்கள் இது கலர்ஸ், அதை உங்கள் டிசைன்ஸ் நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். இப்போ ஃபில்டர் பட்டன்ஸு கொடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஸ்லைசர் அதுக்கு போடுறதுக்கு முன்னாடி டேபிள் செட்டிங்ஸில் இதெல்லாம் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நான் எக்ஸிஸ்டிங் ஷீட்டில் பிவட் டேபிளாக க்ரியேட் பண்ணிக்கிறேன். இதுவும் பண்ணுறேன். இதை பாருங்கள், நான் இந்த சி ஷீட்டில் பிவட் டேபிளில் Slicers இன்டர் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த இன்டராக்டிவாக இருக்கும். ஸ்லைசர்ஸே வந்து இன்டராக்டிவ் பர்பஸ்க்காக தான் நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஸோ நம்ம இதை பிவட் டேபிள்லேயும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் பிவட் டேபிளே இல்லாமல் Slicers மட்டும் யூஸ் பண்ணுறேன். ஒரு மீடியம் செட் ஆஃப் டேட்டாக்கு அது போதும், பிவட் டேபிள் தேவையில்லை. இன்சர்ட் போயிட்டு இன்சர்ட் ஸ்லைசர் போட்டுட்டு அந்த என்ன க க்ரைட்டீரியாவை வச்சு நீங்கள் பண்ண போகிறீங்களோ அந்த க்ரைட்டீரியாவை, that is உங்களுடைய ஹெட்டர்ஸில் எந்த ஹெட்டர்ஸை வச்சு நீங்கள் சர்ச் பண்ண போகிறீங்களோ அந்த ஹெட்டர்ஸை நீங்கள் ஸ்லைசராக போட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்லைசர்ஸை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து விட்த் வைஸோ ஹைட் வைஸோ மாற்றிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு பட்டன்ஸ் இருக்குது, மேலே ஸ்லைசர் ஆப்ஷன் பட்டன்ஸ் இருக்குது. இந்த பட்டன்ஸ் இந்த ஸ்லைசரை நம்ம என்ன ஹெட்டரோ எது வேணுமோ அதை அதுக்கு நேராக நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வர்டிக்கலாகவே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்லைசரை இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஸ்லைசர் பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்குது, பெருசாக இருக்குது, நிறைய டேட்டாஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஸ்லைசர்ஸை இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லைசருங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்லைசருங்கிற ஆப்ஷனை நீங்கள் போ போய் பார்த்தீங்கன்னா இந்த காலம்ஸு எவ்வளோ காலம்ஸ் வேணும், அதாவது உங்கள்கிட்ட டேட்டாவில் எத்தனை காலம்ஸ் இருக்குது, எத்தனை டைப் ஆஃப் டேட்டா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் காலம்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விட்த்து எல்லாம் பண்ணி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா டேட்டாவுமே செலக்ட் ஆகிருக்கு. Slicers எல்லா ஸ்லைசருமே ஸ்லைசரில் இருக்கிற அத்தனை டேட்டாவும் செலக்ட் ஆகிருக்கு. இப்போ நான் இது ஒரு பர்டிகுலர் டேட்டா வேணும்னா அந்த டேட்டாவை போய் கிளிக் பண்ணால் எனக்கு அந்த டேட்டாவை பற்றின டீட்டெயில் மட்டும் ஸ்லைஸ் ஆகி எனக்கு கொடுக்குது. பார்த்திங்கன்னா யூட்டிலிட்டி டிவிஷன், அப்போது டிபார்ட்மெண்ட் ஃபினான்ஸ் மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன எல்லா டிவிஷனும் காட்டுது பாருங்கள், கேம், ப்ரொடக்டிவிட்டி, யூட்டிலிட்டின்னு. இப்போ எல்லாமே செலக்ட் பண்ணுறேன், அப்போ எல்லா டேட்டாவும் காட்டுது. ஸோ இப்போது சேல்ஸை செலக்ட் பண்ணுறேன், சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட டேட்டாவை காட்டுது. இதே மாதிரி உங்களுக்கு என் டிவிஷன் வைஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்கிற ப்ரொடக்டிவிட்டி டிவிஷன் எவ்வளோ, அங்கே என்ன சேலரி பே பண்ணுறாங்க, இது மாதிரியான டீட்டெயில். ஒரு மீடியம் ஒரு three hundred four hundred datas இல்லை two hundred datas four hundred datas இருக்கிறதுல நீங்கள் இந்த மாதிரி ஸ்லைசர் இன்சர்ட் பண்ணி அது உங்கள் டேட்டாவை செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் டி போட்டு டேபிளாக ஃபார்ம் பண்ணி இன்சர்ட் போய் இன்சர்ட் ஸ்லைசர் போயிட்டு இங்கே எந்த க்ரைட்டீரியா டிபார்ட்மெண்ட் அண்ட் டிவிஷனுங்கிற க்ரைட்டீரியாவை நான் இதில் எடுத்திருக்கேன். எதை வச்சு பண்ண போகிறீங்களோ அதுக்கு நீங்கள் ஸ்லைசரில் செக் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்லைசர் வரும். அது உங்கள் டேட்டாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் ப்ரொக்யூர்மெண்ட் கிளிக் பண்ணுறோம், ப்ரொக்யூர்மெண்ட்டோடைய டேட்டா வருது. ஸோ இப்போது டிபார்ட்மெண்ட் வைஸ் இப்போது இந்த ஸ்லைசர் செட்டிங்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஸ்லைசரில் போயிட்டு அதோட செட்டிங்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் கீழே ஸ்லைசர் செட்டிங்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி மாதிரி Slicers வேணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மொதல் டிசெண்டிங் ஆர்டராக வேணுமா, இல்லை visually indicate items zero data no data இருக்கிறது லாஸ்ட்டில் வைங்க, இல்லை அசெண்டிங் ஆர்டரில் வேணும். இந்த மாதிரி அசெண்டிங் ஆர்டரில் வேணும்னா உங்களோட ஸ்லைசர் நேம்ஸ் வந்து அசெண்டிங் ஆர்டரில் அரேஞ்ச் ஆகும். That is ABCD ஃபார்மேட்டில் அசெண்டிங் ஆர்டரில் அரேஞ்ச் ஆகும். இப்போது இந்த ஸ்லைசரை முன்னாடி எம்போஸ் பண்ணுற மாதிரி முன்னாடி வைக்கணுமா, உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. அலைன்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ செலெக்ஷன் பேனில் போயிட்டு நான் வந்து என்னுடைய என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல் டிபார்ட்மெண்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணியிருக்கேன். அதாவது அதை தான் அது காட்டுது. செலெக்ஷன் பேனில் எதை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் காட்டும். ஸோ இப்போ டிபார்ட்மெண்ட்டை ப்ரோ டிவிஷன்னு வச்சுருக்கேன். இது மாதிரி உங்கள்கிட்ட நிறைய க்ரைட்டீரியாஸ் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் Slicers செக் பண்ணிங்கன்னா வச்சுக்கலாம். ஸோ இது பேசிக். இதுக்கு கண்ட்ரோல் டி போட்டு உங்கள் டேட்டாவை டேபிளாக ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்சர்ட் ஸ்லைசர் போட்டுட்டு எந்த டேட்டா மூலமாக நீங்கள் ஃபில்டர் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த டேட்டாவை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆரம்பத்தில் பிவட் டேபிளில் கூட Slicers போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இது பிவட் டேபிள். பிவட் டேபிளில் நான் இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ், அதை டிவிஷன், இப்போ டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்குது. நான் வந்து ஸ்லைசரில் டிவிஷன் வைஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு டிவிஷனில் லாங் டேட்டா காட்டுது. ஸோ நான் ஸ்லைசரில் டிவிஷன் எடுத்திருக்கேன். டிபார்ட்மெண்ட் வந்து அங்கே ஆல்னு கொடுத்துருக்கோம் பிவட் டேபிளில். இந்த ஸ்லைசரில் நான் கேம் மட்டும் கிளிக் பண்ணுறேன்னா ஆல் டிபார்ட்மெண்ட்டில் கேம் டிவிஷனுக்குரிய டீட்டெயிலை கொடுக்குது. அதே மாதிரி யூட்டிலிட்டி மட்டும், ப்ரொடக்டிவிட்டி மட்டும் அப்படிங்க. சைமல்டேனியஸாக நீங்கள் பிவட் டேபிளில் இருக்கிற ஃபில்டர்ஸையும் யூஸ் பண்ணலாம். இல்லை ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கேன், அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ப்ரொடக்டிவிட்டி யூட்டிலிட்டி மட்டும் காட்டுது. அதாவது சைமல்டேனியஸாக ரெண்டு ஃபில்டர் ஆப்ஷன்ஸை நம்ம பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது ஸ்லைசஸோடைய பேசிக். இது உங்களுடைய டேட்டாவை நீங்கள் என்ன என்ன மாதிரியான அனாலிசிஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டேட்டாவை ஸ்லைஸ் பண்ணி உங்கள் டேட்டாவை மட்டும் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேம் யூட்டிலிட்டி போட்டிங்கன்னா அதில் இருக்கிற இயர்லி சேலரி என்ன, கான்ட்ரிபியூஷன் என்ன எல்லாம் காட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்லைசர் யூசேஜை பற்றி பார்த்தீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.